ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். திருவாய்மொழி டெய்லி நகெட்ஸ், தினம் ஒரு பதிகம். திருவாய்மொழி முதல் பதி முதல் பத்து மூன்றாவது பதிகம். பக்தி உள்ளவர்க்கு எளியவனாகவும் பரமன். பத்துடை அடியவர்க்கு எளியவன், பிறர்களுக்கு அரிய வித்தகன், மலர் மகள் விரும்பும் நம் அரும் பெறல் அடிகள், மத்துரு கடைவெண்ணை களவினில் உறவிடை யாப்புண்டு எத்திரம் உரலினொடு இணைந்திருந்து ஏங்கிய எளிவே. பக்தி கொண்ட அடியவர்களுக்கு எளிதில் அணுகக்கூடியவனாக இருப்பவர். இந்த பதிகத்தில் நம்மாழ்வார் பரமாத்மாவின் தன்மையை எளிமையாக வர்ணிக்கிறார். அவர் உயர்வில் உயர்ந்தவர், ஆனாலும் சரணாகதி செய்யும் அடியவர்களுக்காக எளியவனாகும். அகங்காரம் கொண்டவர்களுக்கு அவன் எட்டாதவன். ஆனால் பக்தியோடு சரணாகதி செய்தவர் செய்பவர்களுக்கு அவர் அருகில் உள்ள தோழனாகவும் உயிரின் உயிராகவும் இருப்பான். இந்த பதிகம் சரணாகதியின் சுத்த சிந்தனையை எடுத்துரைக்கிறது. ஞானத்தால் அல்ல, பலத்தால் அல்ல, பக்தி, பணிவு, பரிபூரண நம்பிக்கையால் மட்டுமே அவர் நம்மை அணுக அணு அணுகத்தக்கவராக ஆக்கிக் கொள்கிறார். இந்த பதிகத்தில் நாம் சிந்த சிந்தனைகளுக்கான கேள்வி என்ன என்று, நான் என் பிரார்த்தனையை சிக்கலாக்குகிறேனா, அல்லது என் சிந்தையில் எளிமையாக அவரை எளிதாக அனுபவிக்க தயாரா இருக்கிறேனா? கொஞ்சம் சிந்தைதான் செய்வோமே நம்பெருமாள் திருவடிகளில். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.